Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு கொலை மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா சினிமா பையன், ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா அபிஷேக் அவர்கள் வந்து ரஜினி சார் கூட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. வேட்டையன் படத்தோட இன்ட்ரோ சாங்க்கான அந்த ஷூட்டிங் நடந்துருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் ஈஸியாரில். ஸோ இந்த ஷூட்டிங் நடந்துருக்கும் போது இப்போ அபிஷேக் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரை சந்திச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோ அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் சரி, அவரோட ட்விட்டர் பக்கத்துலையும் சரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ட்வீட் செஞ்சிருக்காரு. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, ரஜினிகாந்த் த காந்தம் அப்படின்ற மாதிரி போட்டு ஃபயர் விட்டுருக்காரு. ஆனா அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லிருக்காரு, ஸோ எல்சியூ மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்சியூக்கான அது ஒரு பிக்சரா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விவாதங்கள் வந்து கிளம்பி இருக்கு. ஸோ அது வந்து எல்சியூ தானா இந்த படம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஆனால் விஷயமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ரொம்பவே ஒரு விஷயம் அடிபட்டு போகுது. ஏன்னா அவர் ஃபோட்டோ எடுத்ததே வந்து வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் தான். அங்கே வந்து எல்சியூன்றது வர்றது வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது வந்து டோட்டலி வேற. நீங்கள் அட்லீஸ்ட் கூலி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல நின்று நீங்கள் எல்சியூக்கான ஏதாவது ஒரு ரிசம்பிள் கொடுத்தா கூட அதை நம்புவாங்க. ஸோ இது வந்து டோட்டலி பார்த்தீங்கன்னாக்கா வேஸ்ட் ஆஃப் டாக்கிங் தான் சொல்லணும். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு கட்டுக்கதை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அதனால யாரும் அதை நம்பி நிற்காதீங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு சூப்பரான அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, வேட்டையன் படத்தோட அந்த இன்ட்ரோ சாங்கில் இப்போ அனிருத் அவர்களும் இடம்பெற போறாரு. ஸோ அவர் வந்து ரஜினி சார் கூட சேர்ந்து டான்ஸ் நம்பர்ஸ் பண்ண போறாரு. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன கேமியோ ரோல் அந்த பாடல்ல வந்து அவர் வந்து தலையை கட்டிட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ அவருடைய அந்த சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு எடுக்க போறாங்களாம். இது வந்து ரொம்ப வைரலாக போயிருக்கு. ஸோ ரஜினி சார் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு அனிருத்துக்கு ரொம்ப நாள் ஆசை. அதை வந்து இந்த படத்தில் வந்து நிறைவேற்றி வைக்கிறாங்க. ஸோ அனிருத் உள்ள வந்து டான்ஸ் ஆடுற அந்த சீக்வன்ஸ்லாம், ரஜினி சார் கூட ஆடுற அந்த சீக்வன்ஸ்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்பவே எல்லாம் பார்த்தீங்கன்னா குத்தாட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க தான் சொல்லணும் ஃபேன்ஸ் எல்லாருமே. ஏன்னா இது அனிருத் முதல் முறை அல்ல, ஏற்கனவே வந்து ஒரு சில படங்களை வந்து தலையை காட்டிட்டு போயிருக்காரு. இப்போ இது ஒரு புது ட்ரெண்டாகவே மாறினு இருக்கு. மியூசிக் டேரக்டர்ஸ்லாம் வந்து அவங்க படத்தோடைய பாடல்ல ஏதாவது ஒரு பாடல் வந்து ஜஸ்ட் வந்து தலையை காட்டிட்டு போறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஏ ரஹ்மான் அவர்கள் கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பாடல்ல வந்து தலையை காட்டிட்டு போக ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அனிருத் அவர்கள் அதுவும் ரஜினி சாரோட படத்துல வந்து தலையை காட்டுறாருன்னா அந்த இன்ட்ரோ சாங் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.